ARASIYAL TODAY.
நண்பர்களே வணக்கம். இந்த உதயகுமார் அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர், அவர் மதுரையில் அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது அவர் முதலமைச்சர் குறித்து பேசுகிறார். ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது, எதுவுமே செய்யலை, நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கள் எடப்பாடியார் எவ்வளோ சாதனை பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து பிடுங்கி நட்டார், எங்கள் எடப்பாடி வந்து பிடுங்கி நட்டார், எங்கள் எடப்பாடியார் வந்து கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணார், பலாயிரம் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து கொடநாட்டில் ஒரு கொலைக்கு ரெண்டு கொலை பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து எவ்வளோ பெரிய சாதனை, எங்கள் எடப்பாடியார் வந்து எங்கள் சின்னம்மா சசிகலா காலில் தவழ்ந்து போய் எங்கள் அம்மா சின்னம்மா சசிகலா காலை கெட்டியாக பிடிச்சிக்கினார், அப்போ எங்கள் சின்னம்மா சசிகலா காலு எங்கள் எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி போட்டுச்சு. கூவாத்தூரில் எங்கள் சின்னம்மா எடப்பாடியாரை முதலமைச்சராக அறிவிக்கும் போது எல்லா எம்எல்ஏக்களுக்கும் கூட்டி கொடுத்து ஊற்றி கொடுத்தாரு. எங்கள் எடப்பாடியார் வந்து அலிபாபா நாற்பத்தி ரெண்டு திருடர்கள் மாதிரி எல்லா அமைச்சர்களை வச்சுன்னு தலைமை அலிபாபாவா எவ்வளோ ஊழல் பண்ணார். கடைசியில் எங்களை முதலமைச்சராக்கி எங்கள் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த எங்கள் சின்னம்மா சசிகலாவே ஜெயிலுக்கு போனோடனே ஓபிஎஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுன்னு சின்னம்மாவே கட்சியை விட்டு நீக்கிட்டார். அமைதிப்பட அமாவாசைனா அதை விட ஆயிரம் மடங்கு ஒரு மிகப்பெரிய அமாவாசை எங்கள் எடப்பாடி நல்லா அவர் பேசினார். அடுத்த ஒரு முதலமைச்சர் பற்றி பேசினார். நீங்கள் என்ன பண்ணீங்க, போனீங்க வந்தீங்க, என்ன சாதனை பண்ணீங்கன்னு. ஐயோ கூமுட்டை, நீ யாருன்னு எனக்கு தெரியாது உதயகுமார். ஏயா காலில் செருப்போடா சுற்றணும் தானே நீ கேட்ட, அது கோயில் உள்ளே எங்கள் அம்மாங்கிறன்னு அது ரைட்டு, செருப்போடாமல் சுற்றணும், ஏன் ஜட்டி போடல நீ? அங்கே உள்ள அம்மா இருக்கிறாங்க, செருப்பு போடலன்னு ரைட்டு, ஜட்டியே போட மாட்டியாமே? தலைமை செயலகத்துக்கு போனால், கட்சி நிகழ்ச்சிக்கு போனால் ஏன் நீ ஜட்டி போடுறதில்ல? இதெல்லாம் என்ன பேச சொல்கிறியா? ஏ ஏடா கூமுட்டிங்களா? அதே ஊரில் ஒருத்தன் தர்மாக்கோலுக்கு எடுத்துன்னு போய் ஏரிய பொண்ணை ஒருத்தன் உன் ஊரில் ஒருத்தங்கனான். நீங்கள்லாம் தளபதி பேசுகிறீங்க. இன்றைக்கி தலைவர் தளபதியுடைய அறிவிப்பு பற்றியா? இன்றைக்கி தலைவர் தளபதியுடைய அறிவிப்பு, நியாய விலை கடையில் தகுதி உள்ளவர்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருந்தார் தலைவர் தளபதி. பலர் எங்களுக்கும் அந்த உதவித்தொகை வேண்டும் என்று கேட்டார்கள். என்னதான் வசதியாக இருந்தாலும் கூட அரசாங்க உதவி என்றால் ஏழைகளை விட வசதி படைத்தவர்கள் தான் அந்த பணத்தை எதிர்பார்ப்பார்கள். சரி, ஏன் இவர்களுக்கு கொடுத்து விட்டு அவர்களுக்கு விடுவது? யாரெல்லாம் குடும்பத்தை வைத்திருக்கிறார்களோ அவன் கோட்டீஸ்வரனோ லட்சாதீஸ்வரனோ நடுநிலையாளரோ ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவனோ ஏழையோ பரம ஏழையோ கூலி தொழில் செய்யக்கூடியவனோ யாராக இருந்தாலும் உனக்கு குடும்ப அட்டை இருந்தால் அந்த குடும்ப அட்டைக்கு அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று இன்றைக்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். அதை மாண்புமிகு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் கே கே சார் வெளியிட்டிருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் எதனா பண்ணீங்களா? இன்றைக்கி பேருந்தில் இலவசமாக பெண்களுக்கு பயணம், இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அரசு பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய மாணவிகளுக்கு உயர்கல்விகளுக்கு ஆயிரம் ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ சாதனைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் தலைவர் தளபதி. இன்றைக்கு ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த அரசின் மீது இன்றைக்கு பொய்யை மட்டும் பேசி பழக்கப்பட்ட புழுகு முட்டை எடப்பாடி பழனிசாமி பொய்யை சொல்லியிருந்தால் நீங்கள் ஊழலை பண்ணி விட்டு திருடி புட்டு ஊழலாம் தூக்கி உள்ளே போடாமல் இருப்பார் தலைவர் தளபதி. எல்லாம் தூக்கி உள்ளே போடணும், முட்டி முட்டி தட்டியிருக்கணும். இன்றைக்கி நீ ஏறி தளபதி பற்றி அவரை பார்த்து எங் எங்கள் எடப்பாடி வந்து துண்டு சீட்டுன்னு சொன்னால் ஒரு கோபம் வருதுன்னா, துண்டு சீட்டுன்னு சொல்கிற எடப்பாடி ஒரு துண்டு பையன், துண்டு பீடி. யாரப்பா துண்டு சீட்டுன்னு எடப்பாடி சொல்கிறத? போய் எடப்பாடி கிட்ட சொல்லு உதயகுமார், உங்கள் எடப்பாடி துண்டு பீடி குச்சி புட்டு கட்சியாக கொஞ்சம் தூக்கி போட்டுருவான், அது பேர் துண்டு பீடி. உன்ன மாதிரி ஆள் எடுத்து அந்த பீடியை குடிப்பான். துண்டு பீடி குடிக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறான். அதில் உதயகுமார் ஒருத்தன் மதுரையில். என்ன சொல்கிறத, யாரப்பா துண்டு சீட்டுன்ற? கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போய் டேபிள் கீழே போய் சசிகலா காலை பிடிச்சிட்டு முதலமைச்சரான ஆள் எடப்பாடி பழனிசாமி. அரசியல் எந்த தகுதியில் எடப்பாடி பழனிசாமி? யாரப்பா துண்டு சீட்டுன்றது? நீ கலைஞருக்கு மகனாக இருந்தால் கவுன்சிலர் கூட ஆயிருக்க முடியாதுன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய புழுத்திட்டார் அவரு? எடப்பாடி பழனிசாமி கொலகாரம் தானே. அந்த காலத்திலே பங்காளிங்க கூட சாராயம் காசில் தகராறாகி வெள்ளை மண்டி வச்சுருந்தார்ல, என்னத்துக்கு வெள்ளை மண்டி வச்சுருந்தாரு? வெள்ளம் இருந்தால் தான் சாராயம் காச முடியும். அந்த வெள்ளை மண்டி வச்சிருக்கும் போது என்ன சொல்கிறது, அப்போ அந்த சாராயம் காசுமாக தகராறி பங்காளியை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் காட்டில் ஒளிஞ்சு நின்று அப்போ இந்த ஒரு அதிமுகனுடைய ஒரு அமைச்சர் இந்த எடப்பாடியை காப்பாற்றி விட்டார். ஏன்னா பெரிய வரலாறு மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. உங்களுக்கு என்ன எடப்பாடி என்ன பெரிய மயிர் புடிங்க நட்ட மாதிரி அந்த ஆளே பார்த்தானே படிக்கிறாரு, அதுவே தப்பும் தகரமாக படிக்கிறாரு. ராமாயணத்தை யார் எழுதுன்னு கேட்டால் சேக்கிழார் எழுதுன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய அறிவாளி. எனவே பூரா நீங்கள் திருட்டு பசங்க ஊழல் பண்ணிட்டு உங்கள் ஆட்சியில் என்ன சாதனை பண்ணீங்க? இதே உன் ஆட்சியில் என்ன சாதனை பண்ணீங்க? பொள்ளாச்சி ஜெயராம அவன் பையன் நூறு பெண்களை கற்பழித்தான். ஃபேஸ்புக்கில் அம்மனமாக அந்த குழந்தைங்கள்லாம் பாவம் குளிக்கும் போது துணி மாற்றும் போது அதெல்லாம் வீடியோ எடுத்து எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்தான். இப்படி அதிமுக ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கொலை கொண்ட கற்பழித்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிற உங்களுடைய ஆட்சியில் தான் சட்ட ஒழுங்கு சரியில்லை. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடக்குது, அது எடப்பாடி என்ன சொன்னார்? நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னார். எனவே ஒரு கேடு கெட்ட ஆட்சி, ஒரு ஊழலான ஆட்சி. கொரோனாவில கூட கொள்ளடித்த ஆட்சி தான் எடப்பாடியினுடைய ஆட்சி. கொரோனாவில கூட கொள்ளடித்த ஆட்சி எடப்பாடியின் ஆட்சி. குட்கா விஜயபாஸ்கர் உங்க கூட அந்த அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், குட்கா வியாபாரம் பண்ணாந்தாலே. எனவே சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் சட்டம் சங்கி சிரித்தது உங்களுடைய ஆட்சியில். ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிறது. இந்தியாவில் சிறந்த மாநிலம், முதல் மாநிலம் எது ஒன்று கேட்டால் தலைவர் தளபதி ஆட்சி செய்கிற தமிழ்நாடு. இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழகம். அண்ணன் உதயநிதி கேட்கிற கேள்விக்கு கூட உங்கள் எடப்பாடிக்கு பதில் சொல்ல முடியல. அண்ணன் உதயநிதி என்னுடைய சவாலுக்கு பதில் சொல்றியா? வா, நீ தளபதி மேடைக்கு கூப்பிட்ற, உன் மேடைக்கு நான் வரேன்ற அவ்வளோ வருத்தம்லாம் எடப்பாடி கிடையாது. உதயகுமார் போய் சொல்லு, குடியாத்த குமார் முதல்ல பதில் சொல்ல சொல்லு. என்ன சொல்றது? எங்கள் அண்ணன் உதயநிதியினுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட எடப்பாடி சமம் கிடையாது. இன்றைக்கி ஒரு மருத்துவ மருத்துவமனையில் ஒரு நோயாளியினுடைய ஒரு மகன் ஒரு கோபத்தில் மருத்துவரை கத்தியில் குத்திவிட்டான்.
உடனடியாக போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுத்து அவரே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவனை கைது பண்ணி தூக்கி உள்ளே போட்டு மருத்துவர்கள் வந்து வேலை நிறுத்தம் அறிவிச்சாங்க. மருத்துவர்கள் எல்லா கோரிக்கையும் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று சொல்லி மருத்துவர்கள் அறிவித்த வேலை நிறுத்தத்தை உடனடியாக வாபஸ் பெற்றார். அதுதான் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் தலைவர் தளபதி. எனவே எடப்பாடி வந்து பதவி சுகம் அனுபவிச்சுட்டு திருடி புட்டு கொள்ளையடிச்சிட்டு திரும்பி அந்த பதவிக்கு வந்துடலாமா? நீ ஒன்றும் எடப்பாடி ஒன்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது. என்ன சொல்கிறது, சாதாரண ஒரு மனுஷன்தான் எடப்பாடி, ஒரு சாதாரண மனுஷன். எங்கள் தலைவர் தளபதி பண்ணாலும் நீ ஒரு ஆளே கிடையாது. இவர் வந்து அப்படியே கிளை செயலாளர் வந்து பொடானாராம். இவர் பிராடு வேலை பண்ணி தானே நீ முதலமைச்சரான, ஊரை ஏமாற்றி தானே முதலமைச்சரான, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி போட்டேன். ஸோ இப்படிப்பட்ட கூடாது இருக்கக்கூட உதயகுமார்னா சிரிக்கிற இன்னும் பூச்சிக்காரன் பிச்சைக்காரன் புடுபுடுக்காரன் மாதிரி தாடி வச்சுட்டு எடப்பையோ உதயகுமார் உனக்கு ஒரு ஐம்பது ரூபா நான் தரேன், உன்னுடைய ஜிபே நம்பர் சொல்லியா உதயகுமார், உனக்கு ஒரு ஐம்பது ரூபா தரேன், முதல்ல சேவிங் பண்ணு, பார்த்து மரியாதையை பேசும். மதுரை கூட்டத்துக்கு வந்தால் உதயகுமார் கிழிச்சு போடுவேன், ஜாகிரதையாரு. வணக்கம் குடியாத்த குமரன்.
அரசியல் டுடே யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.